ரெண்டு தரம். 450 ரூபா மூன்று தரம்.
எவ்வளோ பட்ஜெட்? எவ்வளோ? 400 ரூபா.
அது அந்த பட்ஜெட்டு அந்த அந்த குலை கூடி வேணா
நீ என்னத்த இல்லையா கிளியரா சொல்லு. ஒன்று பிடிச்ச அப்படி ஒரு இது இல்லை.
ஒரு 300 ரூபா போடு.
300 ரூபா. 300 தர மாட்டேனா?
எவ்வளோ போதும்னு பார்ப்போம்.
எடுத்தோட 300.
சிவப்பு கொலை பார்த்துக்கிடுங்க.
இல்லை, அந்த பைசா
ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய்.
300 ரூபா.
300 ரூபாய்.
அந்த பைசா வேண்டாம்.
300 ரூபாய் ஒரு தரம்.
வாத்தனை.
300 ரூபாய் ரெண்டு தரம்.
வேண்டாம்.
350 ரூபாய் ஒரு தரம்.
வேண்டாம் வேண்டாம், மதி. அது விளைய இல்லை, விளைய இல்லை.
350 ரூபாய் ரெண்டு தரம். 400 ரூபா.
என்ன வேலை ஒன்று?
400 ரூபா செஞ்சு 400 ரூபா சொல்லியிருக்காங்க. 400 ரூபா ஒரு தரம். 400 ரூபா ரெண்டு தரம். சுஜு 400 ரூபா சொல்லியிருக்காங்க. 400 ரூபா ரெண்டு தரம்.
செல்லூல.
400 ரூபா மூன்று தரம்.
அள்ளம் எடுத்துட்டு போட்டு அள்ளனா ஒன்றும் செல்லாதா? ஆ.
ஒரு சிவப்பு கொலை பார்த்துக்கிடுங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னைக்கும் சாப்பிடலாம், நாளைக்கும் சாப்பிடலாம். ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய் ஒரு தரம்.
150 ரூபா.
200 ரூபா. 250 ரூபா ஒரு தரம்.
300, 300.
300 ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க.
350.
350 ரூபா ஒரு தரம். 350 ரூபா ஒரு தரம். 400 ரூபா ஒரு தரம். 450 ரூபா ஒரு தரம். யார் சொன்ன 450? 450 ரூபா ஒரு தரம். 450 ரூபா ஒரு தரம். 450 ரூபா ரெண்டு தரம். 450 ரூபா மூன்று தரம். ஒரு கோணை சரண்யா என்ன குவாலிட்டி? பதாம் பார்த்துக்கோங்க. பதாம் 25 ரூபா ஒரு தரம்.
லைட்டாக வச்சா நம்பரு.
40 ரூபா. ரொம்ப கணக்கு போட்டு சொல்லி 40 ரூபா.
50 ரூபா.
50 ரூபா சொல்லியிருப்பாங்க.
100 ரூபாய், 100 ரூபாயில, 100 ரூபாயில 100 ரூபாய் நான் தரலாம்.
100 ரூபா.
100 ரூபா, 100 ரூபா.
150 ரூபா ஒரு தரம். 250 ரூபா. ஜோரான கையில் 250 ரூபா ஒரு தரம்.
300.
300 ரூபா ஒரு தரம். 350 ரூபா ஒரு தரம். ஒரு தரம். 500 ரூபா ஒரு தரம். 500 ரூபா ஒரு 10 கட்டு அளவுள்ள ஒரு கட்டு கீரை. 50 ரூபா ஒரு தரம். 100 ரூபா ஒரு தரம். 150 ரூபா ஒரு தரம். 200 ரூபா ஒரு தரம். 200 ரூபா ஒரு தரம். 200 ரூபா ரெண்டு தரம். 200 ரூபா ரெண்டு தரம். 200 ரூபா மூன்று தரம். ஒரு சாவல் கோழி.
எங்க பின்ன பாப்போம். தட்டு கழுத்த திரும்ப.
இருக்கட்டு இருக்கட்டு, அதை அடி கொடுக்காத, அடி கொடுக்காத.
ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய். 300 ரூபாய் ஒரு தரம். 350 ரூபாய் ஒரு தரம். 350 ரூபாய் ஒரு தரம். 350 ரூபாய் ரெண்டு தரம். 375 ரூபாய் ஒரு தரம். 400 ரூபாய் ஒரு தரம். 400 ரூபாய் ஒரு தரம். 400 ரூபாய் ரெண்டு தரம். 425 ரூபாய் ஒரு தரம். 500 ரூபாய் ஒரு தரம். 500 ரூபாய் ஒரு தரம். 500 ரூபாய் ரெண்டு தரம். 500 ரூபாய் ரெண்டு தரம். 500 ரூபாய் மூன்று தரம். ஒரு செந்துளம் குலை பாருங்க, நல்ல உருண்டு திரண்டு. ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய். 500 ரூபாய் ஒரு தரம். 600 ரூபாய் ஒரு தரம். 600 ரூபாய் ரெண்டு தரம்.
650. 650.
650 ரூபாய் ஒரு தரம். 650 ரூபாய் ரெண்டு தரம். 650 ரூபாய் ரெண்டு தரம். 650 ரூபாய் மூன்று தரம். 550 ரூபாய் ஒரு தரம். 600 ரூபாய் ஒரு தரம். ஜோரா கையடிங்க. 600 ரூபாய் ஒரு தரம். 600 ரூபாய் ஒரு தரம். 600 ரூபாய் ரெண்டு தரம். 600 ரூபாய் மூன்று தரம்.
பத்தனை பாத்தியா?
ரெண்டு குலை தேங்காய். ஆலயத்தின் சார்பாக 100 ரூபா ரெண்டு தரம். 400 ரூபா ரெண்டு தரம். 400 ரூபா ரெண்டு தரம். 400 ரூபா மூன்று தரம்.
எல்லாம் ஒரே வீட்டுக்கு தான் போகும், மாறி மாறி.
ஒரு குலை செந்துழுவம் பழம். பழமையப்பா, செந்துழுவம் பழமையப்பா. ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய். 300 ரூபாய். இப்ப சாப்பிடுங்க. 300 ரூபா ஒரு தரம். 300 ரூபா ரெண்டு தரம். 300 ரூபா ரெண்டு தரம். 300 ரூபா மூன்று தரம். ஜோரா 1000 ரூபா ஒரு தரம். 1000 ரூபா ரெண்டு தரம். 1000 ரூபா ரெண்டு தரம். 1000 ரூபா மூன்று தரம்.
தெரியலையே. முருகன்.
பாருங்க, ஆலயத்தின் சார்பாக 200 ரூபாய். 300 ரூபாய். 300 ரூபாய் ஒரு தரம்.
300 ரூபாய் ஆச்சு.
300 ரூபாய் ஒரு தரம். 350 ரூபா ஒரு தரம். 360 ரூபா ஒரு தரம். 500 ரூபா ஒரு தரம். கையில 500 ரூபா ஒரு தரம். 500 ரூபா ஒரு தரம்.
களிக்களத்துல உண்டாக்குற விஷயம்.
500 ரூபா ஒரு தரம். 500 ரூபா ரெண்டு தரம்.
நான் இன்னும் தூரத்துக்கு இருந்தாலே எனக்கு கிட்டும்.
மூன்று தரம்.
அதான் நேற்று நல்லா விളിச்சவன்.
300 யாரு சொல்லியிருக்கு? 300 ரூபா, 350 ரூபா, 350 ரூபா, 360 ரூபா, 360 ரூபா ஒரு தரம், 360 ரெண்டு தரம், 400 ரூபா ஒரு தரம், 400 ரூபா ரெண்டு தரம், 410 ரூபா ஒரு தரம், 410 ரூபா ஒரு தரம், 410 ரூபா ரெண்டு தரம், 410 ரூபா ரெண்டு தரம், 410 ரூபா மூன்று தரம். 10 நாட்டுக்கோழி முட்டை ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய், 200 ரூபா, 200 ரூபா ஒரு தரம், 200 ரூபா ரெண்டு தரம், 200 ரூபா ரெண்டு தரம், 200 ரூபா ரெண்டு தரம், 200 ரூபா மூன்று தரம். 250 ரூபாய்.
300.
300 ரூபாய், 400 ரூபாய், 450 ரூபாய்.
500 ரூபாய், 500 ரூபாய், 500 ரூபாய்.
460 ரூபாய்.
500.
500 ரூபாய், 500 ரூபாய் ஒரு தரம். ஏகதேசம் எல்லாம் சாதனம் ஒதுக்கிட்டு 500 ரெண்டு பேர் சொல்லியிருக்கு. 500 ரெண்டு பேர் சொல்லியிருக்கு. 550 ரூபாய், 550 ரூபாய் ஒரு தரம். அந்த குலைக்கான விலை இதுவரை முழுமையடையலை. ஆனா நம்ம லேலம் போட்டுருக்கோம். 550 ரூபாய் ஒரு தரம், 550 ரூபாய் ரெண்டு தரம், 600 ரூபாய் ஒரு தரம், 600 ரூபாய் ரெண்டு தரம், 600 ரூபாய் ரெண்டு தரம், 600 ரூபாய் மூன்று தரம். 200 ரூபாய் ஒரு தரம். சும்மா பேசி எனக்கு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. என்ன? 300 ரூபாய் ஒரு தரம், 400 ரூபாய் ஒரு தரம், 400 ரூபாய் ஒரு தரம், 400 ரூபாய் ரெண்டு தரம், 400 ரூபாய் ரெண்டு தரம், 400 ரூபாய் மூன்று தரம்.
நீ இப்ப
சொல்லு. முதல்ல பருவமா இருக்குது. ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய், 200 ரூபாய்.
250.
200 ரூபாய் ஒரு தரம்.
250.
250 ரெண்டு பேரு. 300 ரூபாய் ஒரு தரம், 310 ரூபாய் ஒரு தரம், 350 ரூபாய் ஒரு தரம், ரெண்டு பேர் சொல்லியிருக்கு. 350 ரூபாய் ரெண்டு பேர் சொல்லியிருக்கு. 360 ரூபாய், 360 ரூபாய் ஒரு தரம், 360 ரூபாய் ரெண்டு தரம், 360 ரூபாய் ரெண்டு தரம், 360 ரூபாய் மூன்று தரம்.
அந்த கதலி பழம் அப்படின்னா இல்லையா? ஓ, ஓ, எவ்வளோ போய்?
தெரியும், அமௌண்ட் தெரியும். எவ்வளோ வரும்? 500 இருக்கலாமா?
ஆ, 500 ரூபா. ஓ.
பார்த்துக்கிடுங்க.
18 இருக்குல்ல?
ஒரு குலை இளநீர் ஆலயத்தின் சார்பாக 100 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய் ஒரு தரம், 200 ரூபாய் ஒரு தரம், 200 ரூபாய் ஒரு தரம், 200 ரூபாய்.